சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது தேவதா விருட்சங்கள் எவை, எவற்றை நாம் வீட்டில் வளர்க்கலாம், அதற்கு உண்டான காரணம் என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். தேவதா விருட்சங்கள் வகையில் துளசி, செம்பருத்தி, பாரிஜாதம், அரச மரம் இதெல்லாம் தேவதா விருட்சங்களாக கருதப்படுகின்றது. இந்த அரச மரத்தெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாது. ஆனால் இப்போ சொல்லுகின்ற இந்த செடிகளை வீட்டில் வளர்க்கலாம். துளசி செடி, இந்த துளசியில் வந்து சுத்தமான காற்று வந்து நமக்கு வருது. அதனால் இந்த துளசி செடியை வளர்க்கணும். நெல்லி செடி, இதை வந்து தாத்ரி நாராயணர் அப்படின்னு நாம் ஆன்மீகத்தில் சொல்லுவோம். அறிவியலில் பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் நமக்கு ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதனால தான் இதை தேவதா விருட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நெல்லி செடியை வீட்டில் வந்து வளர்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதாவது செம்பருத்தி செடியை வீட்டில் வந்து வளர்க்கலாம். இந்த செம்பருத்தி செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து உண்டு. அதனால் இந்த செம்பருத்தி செடியை வந்து வீட்டில் வளர்க்கலாம். இந்த செம்பருத்தி செடி பார்வதி தேவியினுடைய சொரூபமாக கருதப்படுகின்றது. அதனால் செம்பருத்தி செடியை வீட்டில் வளர்க்கலாம். அடுத்து பாரிஜாதம். இந்த பாரிஜாதம் பார்த்திங்கன்னா இரவு பூக்கும், சூரியன் வருவதற்கு உள்ளாக மறுநாள் காலையில் கீழே உதிர்ந்துடும். அந்த ஒரு தேவதா விருட்சம் அப்படின்றது அதாவது சொர்க்கத்திலிருந்து வந்ததாகவே நாம் வந்து கருதுகிறோம். பாரிஜாதம், பவழமல்லி அப்படின்னு சொல்லுவோம். காம்பு வந்து ரோஸாக இருக்கும். மேலே வந்து அந்த பூக்களினுடைய இதழ்கள் வந்து வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த ஒரு செடியை கண்டிப்பாக வீட்டில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த செடியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அது நமக்கு சொல்லுகின்ற கருத்துகளும் வந்து ஏராளம். அதாவது சூரியன் மறைந்த பிறகு இரவு நேரத்தில் இது வந்து பூக்கும். காலையில் சூரியன் வருவதற்கு உள்ளாக இது வந்து உதிர்ந்துடும். இதில் வந்து நமக்கு என்ன கருத்து சொல்லப்படுகின்றது அப்படின்னா, எல்லா வேலையும் நாம் வந்து நேரம் பார்த்து செய்ய வேண்டும். அதிலேயும் நேரம் பார்த்து செய்வது அப்படின்றதும் மற்றும் ரொம்ப குயிக்காக பண்ணணும், எந்த வேலை பண்ணினாலும் குயிக்காக பண்ணணும் அப்படின்ற மெசேஜும் நமக்கு இதன் மூலமாக கிடைக்குது. கண்களுக்கு விருந்தாக இருக்குது இந்த ஒரு செடி. இதில் வருகின்ற வாசனை வந்து நமக்கு எல்லா விதமான நோய்களையும் போக்குவதாக இருக்குது. அதனால் இந்த தேவதா விருட்சங்கள் வரிசையில் செம்பருத்தி, துளசி, நெல்லி செடி மற்றும் பவழமல்லி இதெல்லாம் வந்து வீட்டில் நிச்சயமாக வளர்க்க வேண்டும். எது வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நிறைய முள் இருக்கக்கூடிய செடிகள் மற்றும் பால் வரக்கூடிய செடிகளை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எதனால் அப்படின்னா இந்த முள் வந்து நம்ம வந்து குத்தும், அதாவது வீட்டில் சின்ன குழந்தைங்களாம் இருப்பாங்க, அவர்களுக்கு அது குத்தும் அப்படின்றதுக்காகவும், பால் செடிகள் அப்படின்னு வச்சு அந்த பாலை வந்து குழந்தைகள் இருந்தால் சிலர் வந்து வாயில் கூட வச்சுப்பாங்க, அது சிலது வந்து விஷத்தன்மையை பெற்றதாகவும் இருக்கும், அதன் காரணமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமாக தேவதா விருட்சங்கள் வரிசையில் இந்த செடிகளை நாம் வீட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல ஒரு நன்மையை தருவதாகவும் இருக்கும். அடுத்து வாழை மரமும் வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை இந்த செடிகளை நாம் வளர்ப்போம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.